இல்லாமல்ல சிவபரம்பூரின் திருவருளும் குருவர்களும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வி சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன் திருவாசகம் முற்றுதல் செய்யக்கூடிய அன்பர்களும் சரி தனியே திருவாசகத்தை கற்று உணர வேண்டும் என்று விரும்பி தொடர்ந்து வரும் அன்பர்களுக்கும் சரி மணிவாசக பெருமான் சொன்னது போலவே அவரால் சொல்லப்பட்ட பாடல்களை பொருள் உணர்ந்து கற்று இம்மையிலேயே துன்ப நீக்கத்தையும் இன்ப ஆக்கத்தையும் எய்தி இந்த உலகை விட்டு இப்போ புறப்படும் பொழுது புறப்பட்ட பிறகு உயர் எல்லாம் அடைய ஏதுவாக அவர்களை எல்லோரையும் பொருள் உணர்த்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியதால் ஒவ்வொரு பாடலாக திருவாசகத்திற்கு பொருள் சொல்லி பதிவு செய்து வருகிறேன் இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சியிலே துரோதான சக்தி என்று சொல்லி மறைப்பாற்றலை வந்து மாற்றி தான் கொள்ளக்கூடிய பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் பறைசாற்றக்கூடிய அந்த திருப்பள்ளி எழுச்சியிலே பத்தாவது பாடல் இறுதி பாடலுக்கு இப்பொழுது நான் இங்கே பொருள் வைக்கிறேன் பாடல் புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துரை உறைவாய் திருமாளாமல் அவன் விருப்பெய்தை விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி அவனியில் புகுந்து எமை ஆட்கொ ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி இந்த பாடல் அற்புதமாக முடிக்கிறார் புவனியில் போய் பிறவாமையில் நாம் போக்குகின்றோம் அவமே அவமே என்றால் வீணே என்று அந்த சொல்லுக்கு வீணாக வீணடிக்கிறோம் ஒவ்வொரு நாளையும் நாம் வந்து வீணடிக்கிறோம் அந்த பூமியில் வந்து தானே மண்ணில் வந்து பிறந்து வாழ்ந்தால் தானே இறைவன் நம்மை வந்து ஆட்கொள்வார் அங்கே தன்னோடு சேர்ந்து சேர்ந்து வந்து சாயி நிலையை கொடுப்பார் சாயவிஜ நிலையை அடைய வேண்டும் இறைவனோடு இந்த உயிரானது போய் இயைந்து அந்த இன்பத்தை துய்த்து நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் அதுக்கு பூமியில் தான் பிறக்க வேண்டும் என்பது தேவர்களாக வாழ்ந்தால் போகலோகத்தில் வாழ்ந்தால் இதெல்லாம் கிடைக்காது என்பதை உணர்ந்து அதெல்லாம் நிலையில்லாதவை என்பதையெல்லாம் உணர்ந்து புவனியில் போயின்னால் புவனம்னால் அந்த மண் மண்ணுலகம் என்று பொருள் போய் பிறவாமை நாம் இப்படியே இங்கேயே வந்து இந்த காத்தல் தொழில் படைத்தல் தொழிலெல்லாம் இதெல்லாம் செய்து கொண்டு இந்த வாழ்வியல் போகம் ஆட்சி அதிகாரம் இந்த பொய்யர்கள் சூழல் நம்மை வந்து தங் தங்களுக்கு நன்மை விளைவி விளைய வேண்டும் என்று நம்மளை எல்லாம் போட்டிருக்கிறார்கள் இப்படியெல்லாம் வீணாக நாம் வந்து காலத்தை கழித்து கொண்டிருக்கிறோமே பூமியிலே போய் மனிதனாக பிறந்து அங்கே வாழ்ந்து அங்கே இறைவனை பூஜித்து அந்த ஞான நிலையை இறைவன் அருளை நாம் அதை அடையாமல் இப்படி வீணடித்து விட்டோமே வீணாக காலத்தை கழித்து விட்டோமே என்று சொல்லி அப்படி வந்து சிந்தித்து அப்படி இயங்கு இயங்குவதாக இங்கே இந்த பாடலை அமைத்திருக்கிறார் ஆக இது எதற்கு என்றால் நாம் பூமியிலே பிறந்திருக்கிறோம் அல்லவா அது மனித பிறவி பெற்றிருக்கிறோம் மனித பிறவி பெற்றும் பல பிறவிகளிலே வாழ்ந்து இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கை உள்ளத்திலே உருவாகி அதற்கான சூழல் உருவாகி அதை உள்ள ஞானாசிரியர்கள் ஞான நூல்கள்லாம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதுனா எவ்வளோ பெரிய ஒரு பேரு பெற்று பாருங்கள் பாருங்கள் தான் இந்த புவனியில் போய் பிறவாமையில் இந்த பூமியில் போய் வந்து பிறவாமல் நாளெல்லாம் பல நாட்களை நாம் வந்து இப்படி வந்து வீணடித்து விட்டோமே கண்ணை தூயின்று அவமே காலத்தை விட்டோமே என்று சொல்லி விழித்திருக்கும் பொழுதே துயிலக்கூடிய இவர்கள் தானே இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் விழித்து கொண்டிருக்கும் பொழுதே துயிலுதல் சிந்தித்ததிலே இல்லை ஏதோ வந்தவாறு வாழ்ந்து காலத்தை ஓட்டி வயதை ஏற்றி ஒரு எதற்காக பிறந்தோம் என்று கூட சிந்திக்காமல் முடிவு அதற்குள்ள ஒரு முடிவு வேண்டும் புவனியில் போய் பரவாமையில் நாள் நாம் பல நாட்களை நாம் போக்குகின்றோம் அவமே அவமே போக்குகின்றோம் பல நாட்களை இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு இந்த பூமியில் வந்து தானே இறைவன் வந்து நம்ம எளிதாக வந்து வழியை வந்து ஆட்கொள்வார் இந்த பூமியில் வந்து மனிதனாக பிறந்து தவம் செய்து இறைவனை சிந்தித்து இந்த உலகில் நலில்லா போகங்களை எல்லாம் புறந்தள்ளி இறைவனுடைய திருவடியே வந்து நாம் சேர வேண்டிய இலக்கு என்று எண்ணி அதை நோக்கி நாம் வந்து பயணித்தால் தக்க பக்குவத்திலே அவரே வழியை வந்து ஆட்கொள்ளக்கூடிய வள்ளலாயிற்றே இங்கே வந்த தேவலோகத்திலையும் போகலோகத்திலையும் இந்த இவர்களோடு சூழ்ந்து வந்தால் சார்ந்த கூடிய இந்த உயிரானது இந்த போக போகங்களிலேயே தானே சுழன்று கொண்டிருக்கும் இந்த எல்லாம் இது இந்த இச்சையெல்லாம் விட வேண்டும் என்றால் பூமியில் தான் நம்ம போய் இங்கே பிறக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி சிந்தித்து அந்த பூமியில் ஒரு பிறப்பு வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் யார் யாருன்னா தேவர்கள் பலர் மட்டுமல்ல தேவர்களுக்கெல்லாம் தலைவர்களாக வைத்து போட்டுகிற போற்றுகிறார்கள் இல்லையா ம் சிவன் உயர் கொள்கின்றவாறு என்று நோக்கி பூமியை நோக்கி அதை அந்த சிந்தித்து என்று அர்த்தம் சிந்தித்து ஒரு இறுதியாக முடிவு செய்து என்று இந்த நோக்கி என்று சொன்னால் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் நான் பூமியில் போய் மனிதராக பிறந்து வாழ்ந்து தவம் செய்து இந்த சிவபெருமான் திருவழியை எழுதி விட வேண்டும் சிவபெருமானோடைய இயைந்து அவருடைய பேரின் வீட்டு தூக்க வேண்டும் என்று திருமாலாம் அவர் அவர் விருப்பு இதுவும் அவர் வந்து இது விரும்புகிறார் மலரவன் அங்கே நான்முகன் இருக்கிறார் அல்லவா அவர் ஆசைப்படுறாரு நாம் வந்து இவ்வளவு காலம் வந்து இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு இதனால் என்ன சுகம் நமக்கு கிடைத்து விட்டது அந்த பர சுகம் நமக்கு வேண்டாமா இந்த மக்களெல்லாம் வந்து பூமியில் சிறந்த பிறந்த சாதாரண மனிதர்கள்லாம் எளிதாக அங்கே இறைவனே போய் எய்தி அந்த இன்பத்தை தூக்கி தூக்கிறார்களே அந்த உயிர்கள் எல்லாம் தூக்கின்றனவே நாம் இப்படி வந்து வீணாக நாட்களை போய்விட்டோம் என்று அவர் ஆசைப்படவும் திருப்பெருந்துரை உறைவாய் திருப்பறந்தூரில் இருக்கக்கூடிய பெருமானே எங்கேயோ நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் ஒரு அடையாளமாக ஒரு அடையாள குறியாக அங்கே திருப்பரந்துரையிலே வந்து நிறைந்து இவருக்கு வந்து இங்கே ஆட்கொண்டார் இல்லையா ஒரு மு ஒரு குரு வடிவிலே வந்து அந்தனராக வந்து ஆட்கொண்டார் இல்லையா அப்படிப்பட்ட அங்கே திருப்பரந்துறையிலே அவர் நேரடியாக வந்து அவரை குரு உருவத்திலே கண்டார் அல்லவா அந்த திருப்பரந்துரையிலே உரையக்கூடிய பெருமானே அலர்ந்த மெய் கருணையும் ம மெய்க் இந்த இடத்துல நிலைப்பெயருடைய கருணை கருணையும் நீயும் என்று சொல்லி சிவத்தையும் சக்தியும் சொல்கிறார் சிவத்தையும் அவருடைய கருணையும் வேறு போல சொல்றாரு அலைந்த மெய்கருணையும் கருணையும் நீயும் நிலைப்பெயருடைய உன்னுடைய கருணைன்னா சக்தி தானே வந்து உங்களுக்கு இது சிவப்ப சிவபெருமானோட வந்து சக்தி என்பது என்னென்னா சிவபெருமானுடைய கருணை தானே சக்தி அதில் வந்து நமக்கு என்ன இது இருக்குது அருளது சக்தியாகும் அறந்தனக்கு என்று சித்தியாரில் சொல்லியிருக்காருல்ல அருளது சக்தியாகும் எதிராக வந்து சக்தின்னா அருள் அருள்தாண்ட சக்தி அப்படின்னு சொல்லி அது வந்து அவர்கள் வந்து பாலும் வெண்ணையும் போல வந்து பிரித்தெடுக்க பாலும் வந்து அதோட இன்சுவையும் போல பிரித்தெடுக்க முடியாதவர் அப்படின்னு சொல்லி அளந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து நீங்கள் வந்து அம்மையப்பராக இந்த பூமியிலே புகுந்து வழியை வந்து எங்களை ஆட்கொள்ளக்கூடிய பெருமான் அவனியில் பூந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் இந்த மண்ணுலகில் இப்போ வந்து எங்குமே நிறைந்த இருக்கக்கூடிய ஈசன் அந்த தேவலோகம் ஏனைய லோகத்தில் எல்லாம் புறந்தள்ளி விட்டு இந்த பூமியில் வாழக்கூடிய உயிர்களாகிய எங்களே அடிய எங்களாகிய எங்களை உன்மீது வந்து ஒரு மற்றற்ற இயல்பாக ஊற்றிழந்து அன்பு வைத்திருக்கக்கூடிய எங்களை ஆட்கொள்ள வல்லாய் ஆட்கொள்ள வல்லாயின்னு சொல்லி எதற்கு இந்த சொல்லுன்னா அப்படியும் வந்து ஒரு சிறு சிறு குறைகள் வந்து இந்த உயிரறிவில எங்களுக்கு இருந்தால் அவற்றையெல்லாம் வந்து நீக்கி அதான் திரோதானா சுத்தி இந்த மறைத்து இதுவரையிலும் வந்து தம்மை காட்டாது உலகிலேயே தள்ளி கொண்டிருந்த பெருமானே இந்த உயிர் அடைந்து விட்டு சிறு சிறு மாசுகள் இருக்கின்றன என்றால் அந்த எல்லாம் நீட்கி எங்களை ஆட்கள் லெவல்ல ஒரே பெருமானிதானே அந்த வலிமை உங்களுக்கு மட்டும்தானே இருக்குது ஆட்கள் லெவல்லாய் ஆரமுதே பள்ளியே எழுந்தொருளாயே ஆரமுது போல்வானே ஏனாய் இன்னமதும்மாய் சித்தி திக்கும் சிவபெருமானே இங்கே வந்து பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி வந்திருக்கார் மண்ணின் மேல் மயங்கி கிடைப்பேனே வலிய வந்தனை ஆட்கொண்டானே என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறார் அங்கே சிவலோகத்திலிருந்து இவர்கள் தேவலோகத்திலிருந்து இங்கே வந்து வர ஆசைப்படுகிறார்கள் அவர் சிவலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவர் இங்கே வந்து மண்ணில் வந்து நான் மயங்கினா என்னை வந்து ஆட்கொ என்னை வந்து கா ஆட்கொண்டு வரல வேண்டும் என்று வேண்டினார் இல்லையா அதற்கு தக்கவாறு மண்ணின் மேல் மயங்கி கிடைப்பேனே அப்படிப்பட்டவரும் இந்த மண்ணில் இந்த உடலை எடுத்த உடலை என்னன்னா உலகிகளில் மயங்கி கிடந்த நிலைமையை வந்து சொல்ல சொல்கிறாரு அது மண்ணின் மேல் மயங்கி கிடைப்பேனே வலியே வந்து ஆண்டு கொண்டானே என்று சொல்லி திரு ஆவல்துறையிலே சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்து பாடியிருக்கிறாரு நல்ல இது ஏன உருவாகி மண்ணிடந்த இமயோனும் எழில் உருவமானவனும் ஆதியோடு அந்த மரியாத அழல் மேனியம்மன் ஊர் என்று சொல்லி திருவேழிமேல சொல்லியிருக்காரு அந்த நிலையிலே இருந்து அவர்கள் வந்து பூமியில் ஒருவர் வந்து பன்றியா தேடி கொண்டு போகிறார் ஒருவர் ம மேலே வந்து அன்னம் அன்ன எழில் அழகி அன்னமாக அன்னத்தை வாகனமாக அன்னமாகவே உருவிலே போய் உச்சியை காண்பேன் என்று போகிறார் இருவர்களையும் முடியவில்லை அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் இன்னுமே அந்த பதவிகள்லாம் தேவையில்லை அதெல்லாம் நிலையில்லாதவை நிலையில்லாத ஒரு இன்பங்களை கொடுப்பவர்கள் இன்ப துன்பம் ஏன்னா நிறைய அறக்கர்கள் வருகிறார்கள் முறையீடு எல்லோரும் தேவர்கள் அழிக்கப்படுகிறார்கள் முறையீடு செய்கிறார்கள் இவரும் அவர்களோடெல்லாம் போருக்கு போயெல்லாம் ஓய்ந்து இப்படியாக ஒரு வாழ்வு வாழ்வதை விட நாம் வந்து உயிர்களாகிய நாம் இவ்வளவு நாள் வந்து கண்ணை தூயிந்து நாம் இப்படியாகவே காலத்தை போக்கி விட்டோமே ஒவ்வொரு நாளும் போக்கி விட்டோமே இந்த பூமியிலே நான் வந்து பிறந்து நாம் மனிதராக வாழ்ந்து தவம் செய்து சிவதவம் செய்து ச சிவநெறியிலே தவநெறியிலே நம் உயிரை செலுத்தி இறைவனோடு இரண்டரை கலக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் அப்படிப்பட்ட பெருமானாகிய அப்படிப்பட்ட பெருமானை நீங்கள் வந்து தாமே இங்கு தலையளித்து எம்மை வந்து ஆட்கொள்ள வல்லவனே எங்களிடம் எங்கள் உயிரறிவிலே சிறிய மாசுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அகற்றி எம்மை தூய்மைப்படுத்தி உம்மோடு வந்து சேர்த்து இயேந்து அந்த சாயூய நிலையிலே பிரிபடாத நிலையிலே என்றும் நிலைத்த பேரின்பத்தை நாங்கள் தூக்கிமாறு செய்யக்கூடிய கருணை வெள்ளமே என்று சொல்லி அப்படியெல்லாம் போட்டுகிறார்கள் அதனால தான் இதை துருதானா சுத்தி என்று சொல்லி தலை பெற்றிருக்கிறார்கள் நமது முன்னோர்கள் பெரியோர்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன் வணக்கம் சிவாய நமன்